ஏஎம் ஹவுஸ் உங்களை அன்போடு அழைக்கிறது. இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்க அப்படின்னா, ஓய்பட்டி அண்ணா நகர், குண்டூர் வழியாக வரலாம், திருவெறும்பூர் வழியாக வரலாம். இப்போ பார்க்குற வீடு 500 சதுரடி இடம். அதில் வந்து பார்த்திங்கன்னா 650 சதுரத்தில் கீழே ஒரு பெட்ரூமும் மாடியில் ஒரு பெட்ரூமும் கட்டியிருக்காங்க. வடக்கு பார்த்த வீடு. வீடு கட்டி 6 மாதம் ஆகுது. பக்கத்தில் ஒரு வீடு கட்டிட்டு இருக்கிறாங்க. இதே மாதிரி வீடு இது கட்டி ரெடியாக இருக்குது. இது மேலே மாடிக்கு போகிறதுக்கு மேலே ஒரு பெட்ரூம் இருக்குது. இது பூஜை அறை வச்சுருக்காங்க. இது ஹாலு.
இதுக்கு ரெண்டு பாதை இருக்குது. போலீஸ் காலனி, அண்ணா நகர் போலீஸ் காலனின்னு சொல்லுவாங்க. குண்டூர் வழியாக வரலாம், இங்கிட்டு திருவெறும்பூர் வழியாக வரலாம். ஒரு சூப்பரான வீடு, புது வீடு தான்.
இதான் வர்ற பாதை.
650 சதுரத்தில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. கீழே ஒரு பெட்ரூமு, மாடியில் ஒரு பெட்ரூம் இருக்குது, ஒரு கிச்சன், ஒரு ஹாலு.
கிச்சனு
22 லட்சம் சொல்கிறாங்க. இந்த வீட்டுக்கு பக்கத்தில் வந்து 3 பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா 400 ஸ்கொயர் ஃபீட்டு, 350 ஸ்கொயர் ஃபீட்டு இந்த மாதிரி தான் அளவு போட்டு தான் கவர்மெண்ட்டில் வந்து ஒரு பாத்ரூமும் கட்டி கொடுத்துருப்பாங்க.
வேறு எல்லாம் ஸ்லாப்பும் போட்டு வச்சுருக்காங்க.
எல்லாம் பட்டா பத்திரம் உள்ள இடம். சதுரடி பார்த்திங்கன்னா 1000 ரூபா, 1100 இந்த ரேட்டில் தான் இருக்கும். 350 சதுரடி ஒரு பிளாட்டு, அந்த அளவில் ஒரு 3 பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. போலீஸ் காலனி சொல்லுவாங்க பாருங்கள், அண்ணா நகர், அது பக்கத்தில் அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு பின் பக்கத்தில் இருக்குது. பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. இந்த ஏரியாவில் 3 பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. விருப்பம் உள்ளவங்க தொடர்பு கொள்ளுங்க நண்பர்களே. இந்த வீடு 22 லட்சம் சொல்கிறாங்க. கொஞ்சம் விலை குறைக்க வாய்ப்பு இருக்குது.
Bedroom, master bedroom. இதில் நிறைய ஜாமான் வச்சுக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. ஃபுல்லாக மரம் டைல்ஸ் விட்டுருக்காங்க. வீடியோவை பொறுமையாக பாருங்கள்.